வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதத்தின் அருளாலும் நவக்கோள்களின் துணையுடனும் இன்றைய நாள் இனிய நாளாக இந்த 223வது பதிவு தொடர்வோம். ஏற்கனவே முந்தைய பதிவில் களத்திர ஏழாம் பாவகத்தினுடைய தொடர்ச்சியாகும். ஏழாம் பாவகம் அனைத்தும் ஏழாம் பாவகத்துக்குள் அடக்கும். அனைத்து பாவகங்களும் ஏழாம் பாவகம் 180 எதிரில் வரக்கூடிய 180 டிகிரி நேரடி ஒளி ஒளி ஒளி. மேலும் ஏழாம் பாவம் லக்கணத்திலிருந்தோ அல்லது ராசி அல்லது காலபுருஷ தத்துவம் அல்லது கதி சூரியனிலிருந்து ஏழாம் பாவகம் 180 டிகிரி அனைத்தும் ஏழாம் பாவகத்தோடு அணைக்கும். அனைத்து பாவங்களும் ஏழாம் பாவகத்துக்குள் அடங்கும். நேரடி நேர் எதிர். எனவே லக்கண அல்லது உயிர் என சொல்லக்கூடிய இதிலிருந்து ராசியிலிருந்தோ லக்னத்திலிருந்தோ அல்லது காலபுருஷத்திலிருந்தோ ஏழாம் இடம் 180 டிகிரி ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகம் களத்திர பாவகம் என்று அல்லது லைஃப் பார்ட்னர் அல்லது துணை அல்லது நம்முடன் நட்பு எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, மூன்றில் இரண்டு பங்கு நம்முடைய பயணத்தில் நாம் கூட வரக்கூடியவர்கள். எனவே இதனுடைய சூட்சுமங்கள், அதாவது பிரபஞ்சத்தின் ரகசியங்களை ஏற்கனவே இதுக்கு முந்தைய பதிவில் பார்த்ததை தொடர்ந்து பார்ப்போம். இந்த களத்திரம் அல்லது துணை என்று சொல்லக்கூடிய நம்முடன் பயணப்படக்கூடிய ஏழாம் பாவகம், அதனுடைய முதல் புள்ளியிலிருந்து ஏழாம் பாவகம் அதே 12 என சொல்லக்கூடிய படுக்கை, நஷ்டம், விரயம் மற்றும் அழிவிற்கான ஒரு 12ஆம் இடத்தினுடைய சூட்சுமத்துக்கு இந்த ஏழாம் பாவகத்துடைய நிலை 8 ஆகும். 8 பற்றி உங்களுக்கு அஷ்டமத்தை பற்றி அனைத்தும் தெரியும். அஷ்டமம் என்பது ஒரு படு ஆழமான, ஒரு மிகவும் அதிக ஆழமான அல்லது மறைந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளை வெளிக்கொணர்தல். இது எல்லாராலையும் வெளியே கொண்டு வர முடியுமானால் சில ஆய்வுகளுக்கு உட்பட்ட அனுபவங்களினாலேயே வெளிக்கொண்டு வர முடியும். மூல நூல்களில் பல மொழிகளில் எங்கோ ஒரு மூலையில் இதை பற்றி சொல்லி இருக்கலாம். எனவே யாம் பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நான் அறியேன். எனவே மூல நூல்களுடைய ஏதோ ஒரு இதன் தொடர்ச்சியாக நாம் அறிந்து வருகிறோம் பலர் மூலமாக, தற்கால 20ஆம் நூற்றாண்டின் நவீன தொழில்நுட்பம் மற்றும் பாரம்பரியத்தின் வழியாக. எனவே 12ஆம் இடத்திலிருந்து நஷ்டஸ்தானம் அல்லது விரயஸ்தானத்திற்கு இந்த ஏழாம் பாவகம் 8ஆம் பாவகம் அஷ்டமஸ்தானம் ஆகிறது. எனவே இதனுடைய நஷ்டங்கள் அனைத்தும் 7ஆம் பாவத்தினுடைய நஷ்டங்கள் 12ஆம் பாவத்தில் இருந்து 8ஆம் பாவகம். அதுக்கு அடுத்தபடியாக லாபம், அனைத்து வகையும் லாபம் ஈட்டக்கூடிய 11ஆம் பாவகம். 11ஆம் பாவகத்திற்கு இது 9ஆம் பாவகமாகும். 9ஆம் பாவகம் என்பது தர்ம கர்மாதிபதி என கேள்விப்பட்டிருப்பீர்கள். எனவே இந்த 11ஆம் பாவகத்திற்கு இந்த 7ஆம் பாவகம் என்பது 9ஆம் பாவகமாக அமைகிறது. எனவே 9 தர்ம கர்மாதிபதி என கூறலாம். எனவே தர்மம் அல்லது அதில் வரக்கூடிய பயன்கள் அல்லது தந்தை ஸ்தானம் என சொல்லலாம். எனவே 1க்கு 7, 12க்கு 8, 11க்கு 9 தந்தை ஸ்தானம் அல்லது வழி வழியினுடைய நம்மளுடைய பாரம்பரிய ஸ்தானம் எனவும் எடுத்துக்கொள்ளலாம். எனவே தர்மம் கர்மாதிபதியினுடைய நிலை இந்த 7ஆம் பாவகம் என்னவாக வருகிறது என பார்த்து கொள்ளுங்கள். எனவே அதற்கடுத்து 10ஆம் பாவகத்திற்கு இந்த 7ஆம் பாவகம் 10ஆம் பாவமாக வருகிறது. 10ஆம் பாவகம் கர்மா. நாம் முன் பிறவியிலையோ இந்த பிறவியிலையோ நம்முடைய கர்மா நம்மளை பின்தொடர்கிறது. கர்ம ஸ்தானத்திலிருந்து நாம் எடுத்து பார்க்கும் பொழுது 7ஆம் இடமானது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு 7, 12க்கு 8, 11க்கு 9, 10க்கு 10ஆக அமைகிறது. எனவே நம்முடைய கர்மா நம்மை பின்தொடர்கிறது என்ற உண்மை உங்களுக்கு உணர முடியும். இதனுடைய எம்முடைய பின்பகுதியில் கேந்திரங்கள் 1 4 7 10, 1 5 9 பற்றி விரிவாக நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பார்ப்போம். எனவே இந்த வகையில் 10க்கு 10ஆம் இடமாக வருவது கர்மா. நம்முடைய முற்பிறவியோ இந்த பிறவியோ நம்முடைய கர்மா என சொல்லக்கூடிய நாம் தொழில் அல்லது கர்மா அல்லது எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, நாம் அடையக்கூடியது 10க்கு 10ஆக அமைகிறது. அதற்கு அடுத்தபடியாக 9க்கு 11ஆக அமைகிறது. தர்ம ஸ்தானத்திற்கு 11ஆம் இடமாக அமைகிறது. நாம் லாபத்தை இந்த 7ஆம் இடத்திலிருந்தே தான் நாம் பெற முடியும். அடுத்தபடியாக நம்முடைய 8ஆம் இடம், 8ஆம் இடத்திற்கு இந்த இடம் லாபஸ்தானமான 11ஆம் இடமாக அமைகிறது. எனவே இந்த 8ஆம் இடத்தினுடைய இது நாம் மனைவி அல்லது களத்திர ஸ்தானத்தின் அல்லது பார்ட்னர் ஸ்தானத்தின் 7ஆம் மூலமாக பெற முடியும். அடுத்தபடியாக 8ற்கு ஏழாம் இடம் விரயஸ்தானம். எனவே இதுதான் அதிக சூட்சுமமான ஒரு விஷயம். எட்டாம் பாவகத்திற்கு இந்த ஏழாம் பாவகம் என்பது விரயஸ்தானமாகிறது. எனவே எட்டில் வரக்கூடிய நம்முடைய மறைந்த பொருள் அல்லது மறைஸ்தானம், மறைவிடஸ்தானம், அர்த்தஸ்தானம் என சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்திற்கு களத்திரஸ்தானமான ஏழாவது ஸ்தானம் விரயஸ்தானமாகிறது. எனவே நாம் விரயம் எங்கிருந்து பெறுகிறோம் என்ற உண்மையை இது உணர்த்துவதாக யாம் அறிய வருகிறோம். எனவே எட்டாம் இடத்திற்கு ஏழாம் இடம் ஆனது விரயம் 12வது ஸ்தானமாக அமைகிறது என்று நாம் தெரிய வருகிறது. இதிலிருந்து ராசி லக்கணத்திலிருந்து 12, 11, 10, 9, 8 வரை நாம் இந்த ஏழாம் பாவகம் எவ்வாறு ஒரு நிகழ்வினை தருகிறது என்றதை சுருக்கமாக நாம் பார்த்தோம். ஒவ்வொரு பாவத்திற்கும் விழாவாரியாக இதனை எடுத்து மணிக்கணக்கில் பேச முடியும், அல்லது பட்டிமன்றம் போட்டும் பேச முடியும், அல்லது விவாத மேடையிலும் பேச முடியும். ஏதோ ஒரு மொழியில் ஏதோ ஒரு நூலில் இதை பற்றி விரிவாக கூறியிருப்பார்கள். அதனால் இதை பற்றியெல்லாம் நம்முடைய தற்கால அல்லது பாரம்பரிய நம்முடைய ஜோதிடக்கலை விற்பனை மறைபொருளாகவே வைத்துள்ளார்கள். எனவே இந்த மறைபொருளான ரகசியங்களை, பிரபஞ்சத்தின் மறைபொருளான ரகசியங்களை வெளிக்கொணர்வது எமக்கு அறிவிற்கு, எம் சிற்றறிவுக்கு பட்ட விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, உலகெங்கிலும் உள்ள நேயர்களே, இந்த சிந்திப்பதற்காகவும் யாரையும் குறைகிறவோ உங்களுடைய சிந்தனைக்காக, ஜோதிடத்தில் சிந்தனைக்காக இந்த பதிவை நான் தொடர்ந்து வெளியிட்டுக் கொள்கிறேன். எனவே நவக்கோள்களினுடைய தூரம் பார்த்து கொண்டு உள்ளோம். அதன் வகையில் ஏழாம் பாவகத்தை எம்முடைய ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு எம் சிற்றறிவில் பட்ட சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேற்கொண்டு ஏழாம் பாவகத்தினுடைய அடுத்த நிலைகளை பற்றி அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். எனவே இது உங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் ஜோதிடத்தின் மூலமாக உங்களுடைய பொருள் விரயமும் கால விரயமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக சிறு சிறு பகுதிகளாக ஆதி காலத்தில் கிடைத்த மூல நூல்கள் சிறு சிறு பகுதிகளாக திரட்டியே நமக்கு முழு வடிவமாக நமக்கு கிடைத்து உள்ளது என்பது பல ஆர்வலர்களுடைய கூற்று ஆகும். எனவே எங்கோ ஒரு நபர்கள் இந்த ஜோதிடத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபர் யாரெனில், யாரெல்லாம் அறிவு மற்றும் கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களே இதனுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள முடியும் என கூறி அனைத்தும் நம்முடைய மூலமான சூரியனிலிருந்து கிடைக்கிறது என்ப ஒரு விவரத்தை, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டாம். கண் உள்ளபோதே சூரியனை நமஸ்காரம் செய்து உங்களுடைய தொடர்ந்து பலன்களை பெற அன்புடன் வேண்டுகிறேன். மற்றும் சந்திரனை பொறுத்தவரை உங்களுடைய முழு நிலவான பௌர்ணமி என்று உங்களுடைய முழு வழிபாடுகள் மூலமாக பரிகாரங்களையோ பொருள் விரயம் கால விரயமோ செய்யாமல் அதனை பெற அன்புடன் வேண்டுகிறேன். எனவே இந்த வகையில் நாம் எடுத்துக்கொண்டோமானால் சூரியனிலிருந்தும் சந்திரனிலிருந்தும் நம்முடைய முழு பலன்களை நாம் அறிய முடிகிறது. யாம் பிரபஞ்சத்தில் எமக்கு கிடைக்கும் தகவல்களை சிறு சிறு பகுதிகளாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அன்றாடம் அடுத்த நொடி அடுத்த மணி துளிகளில் யாம் இதனை மறந்து விடுவோம். எனவே இந்த மறதி வருவதற்கு காரணம் சில நன்மைகளும் உண்டு. அனைத்தையுமே ஞாபகத்தில் வைத்து கொள்ளக்கூடாது. நாளை யாருக்காகவும் யாரும் காத்திருக்க முடியாது. சூரியன், சந்திரன், நவக்கோள்களும் அதனுடைய சுழற்சி பாதையில் அதாவது அதனுடைய பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டு உள்ளது என்ற விவரத்தை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். எனவே தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஆசியுடனும் வாழ்த்துக்களுடனும் இந்த பகுதியினுடைய களத்திரஸ்தானத்தினுடைய என்னுடைய ஆய்வின் பகுதிகளை இதற்கு அடுத்த தொடர்களில் தொடர்ந்து உங்களுக்கு வழங்குகிறேன். மேலும் இதன் ஊடே பாவகம், அடிப்படையான பாவகத்தில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் மற்றும் அதில் அதனுடைய நவக்கோள்களுடைய நிலையை பற்றி ஒரு பட்டியலை உங்களுக்கு வழங்கி கொண்டு உள்ளேன். அதனையும் பயனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன், ஆசிகளுடன். நன்றி, வணக்கம். தொடரும்.